இப்போ அம்பானி எடுத்துக்க, அம்பானிக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை, ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஈஸியாக இருக்கும் புரியுறது மக்கள். என்ன இன்றைக்கி அம்பானி எல்லாத்துக்கும் தெரிகிற அளவுக்கு ஆகிட்டாங்க. ரிலையன்ஸ் அம்பானி, அவங்க அப்பா திருபாய் அம்பானி வந்துட்டு பெட்ரோல் பங்கில் வேலை செஞ்சார். அது அதெல்லாம் அவரே புக்கு சர்வீஸ் இதில் போட்டார் அவர். அதில் பெட்ரோல் பங்கில் தான் வேலை செஞ்சு போட்டிருக்கிறார். பெட்ரோல் பங்கில் வேலை செய்யும் போகும்போது தொடச்சிக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணார், ஒரு நாள் அதாவது பெட்ரோல் பங்கு வைக்கணும் தான் நினச்சி போ பண்ணியிருப்பார். இப்போ அந்த இப்போ இப்போ அவரோட ஆட்டோகிராஃபில் அதான் சொல்லியிருக்கிறாரு, நான் அதை நினச்சேன்னு. ஆனால் இன்றைக்கி அவர் பையன் அதை மட்டும் வைக்கல, இன்றைக்கி இந்தியாவே பெட்ரோல் அவர் தான் கொடுக்குறாரு, உலகத்துக்கு பெட்ரோலு அவர் தான் எக்ஸ்போர்ட் அதிகமாக பண்ணுறாரு. அப்போது திருபாய் அம்பானினுடைய ஜெனட்டிக்கு முகேஷ் அம்பானிக்கு பாஸ் ஆகிருக்கு. அப்போ முன்னோர்கள் செய்த நன்மைகளும் உள்ள உங்களுக்கு உள்ளே சேரும். அவர் வேறு மாதிரி எதனா செஞ்சால் அது இவங்களுக்கு அது மாதிரி தான் இருக்கும். அதுதான் எதுக்காக சொல்ல வரேன்னா, இதே தான் இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும். நல்லதை சொன்னாலும் கெட்டதும் அதே தான் பொருந்தும். ஸோ அப்போ ஒவ்வொரு மனித பிறப்புக்கும் மூணு இருக்கும். அந்த கர்மம் வந்து மூணு இருக்கும். ஜெனட்டிக்கு, பெட்ரோல்ஸு, செல்ஃபு, மூணு மூணு விதத்துலேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இதுவும் அதே தான். அதே நேரத்தில் எண்களும்